முதல்ல பேராசிரியர் Kalyanasundram உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். முதலமைச்சர் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறாரு. காவல்துறை ஒரு பக்கம் தங்களுடைய தரப்பு எஃப்ஐஆர்ல ஏடிஜிபி வரைக்கும் எல்லாரும் விளக்கம் கொடுத்துட்டாங்க. ஒரு நபர் விசாரணை ஆணையமும் நடந்துகிட்டு இருக்கு. அதற்கப்புறமும் என்ன உங்களுக்கு சந்தேகம்? ஏன் இப்படி காட்டமான அறிக்கை இல்லை கருத்துக்கள் உங்க தரப்புல இருந்து வந்துகிட்டு இருக்கு?
வணக்கங்க. முதல்ல இந்த துயரச் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்திற்கு நம்முடைய இரங்கலையும், இப்போ காயமடைந்து சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறவர்கள் பூரணமாக குணமடைந்து வர வேண்டும் என்கிற நம்முடைய வேண்டுதல்களையும் வச்சாரும். இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் முதல் நாளில், அதாவது சம்பவம் நடந்து ஒரு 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 மணி நேரம் 2 மணி நேரத்திற்குள்ளாகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்கள் அவர்களிடம் செய்தியாளர்கள் செய்தி சந்திச்சாங்க, கேட்டாங்க. அப்போ கேட்டபோது கூட செய்தியாளர்களே என்ன கேட்டாங்க அப்படின்னா, சார் இது வந்து பாதுகாப்பு குறைபாடு, அரசு தரப்புல குறைகள் இப்படி இருந்திருக்குமா, அதுதான் காரணமாக இருக்குமான்னு கேட்டாங்க. ஆனால் அதற்கு பதில் சொல்லுகிற போது கூட அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அதெல்லாம் பேசுகிற நேரம் இந்த நேரம் இல்லை, அதெல்லாம் என்னங்கிறது அது வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ நான் பார்த்திருக்கிற விஷயத்துல இந்த மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது என்பது தெரிகிறது. எனவே உடனடியாக நாம் இருக்கிறவர்களை மீட்பதற்கான பணியை செய்ய வேண்டும். அது குறித்தான வேலைகளைத்தான் நாங்கள் செய்கிறோம். எங்கள் கட்சியினரையும் நாங்கள் இறக்கி விட்டிருக்கிறோம் அந்த மீட்பு பணிகளிலே என்பதை சொல்லிவிட்டு வந்தார்.
சரி.
அடுத்த நாள் காலையில் மீண்டும் செய்தியாளர்கள் சந்தித்தார்கள். அப்பொழுதும் அதே மாதிரியான கருத்தை தான் சொன்னார்.
ம்
சொல்லுகிற போது இப்ப இன்னைக்கு ரெண்டு விதமான ஒரு கருத்தியல் உருவாகிவிட்டது. ஒன்னு, திரு விஜய் அவர்கள் அந்த நேரத்திற்கு வந்திருந்த அந்த கூட்டம் சரியான நேரத்திலே நடத்தப்பட்டு இதுவெல்லாம் நடந்திருந்தாலும் அது சரியாக இருந்திருக்கும், அதையும் பழக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதை சொன்னதோடு அரசாங்கமும் இதிலே வந்து கவனமாக இருந்திருக்க வேண்டும், காவல்துறை கவனமாக இருந்திருக்க வேண்டும் என்கிற செய்திகளை சொன்னார்.
ம் சரி.
இதிலே அரசியல் செய்வதற்கு எதுவும் இல்லை.
இல்ல, அந்த இடத்துல அவர் கூடுதலா அந்த ஆம்புலன்ஸ் விஷயத்தையும் சுட்டி காட்டுறாரு. இப்ப தீவிரமா உங்க மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, இப்படி ஒரு ஆம்புலன்ஸ் கலாச்சாரம் இருக்கு, ஆம்புலன்ஸ் வந்தா ஒரு திட்டமிட்ட அரசியல் சதியோட இல்ல அவங்கள அடிங்க அப்படிங்கிற ஒரு கலாச்சாரத்தை உருவாக்குனதே திரு எடப்பாடி தான் அப்படின்னு உங்க மேல விமர்சனம் வைக்கிறாங்க.
இந்த ஆம்புலன்ஸை உள்ள விடுற கலாச்சாரத்தை உருவாக்குனது யார்? அதுதான் இப்ப கேள்வி, பிரதானமான கேள்வி. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கூட்டம் நடைபெறுகிற போதும் நாங்களும் அந்த இடத்துல இருக்கிறவங்க காட்டி நான் சொல்றேன், அந்த ப்ளூ பிரிண்ட் கொடுத்துருவாங்க, இந்த இடம் தான் நடக்குது அப்படிங்கிறது தெரியும். அதை சுற்றி முதல்ல வந்து குடியிருப்புகள் இல்லாத இடங்கள்ல கொடுக்கிற பழக்கம் உண்டு. அப்படியான இடங்களை தான் தேர்ந்தெடுத்து வச்சிருப்பாங்க. அப்படியே அந்த குடியிருப்பு இருக்கிற இடங்கள்ல கொடுத்தாலும் ஒவ்வொரு கூட்டம் நடைபெறுகிற போதும், ஒரு நாள் 3 தொகுதியிலே பேசுகிறார் என்றால் 3 தொகுதியிலும் சரியாக எந்த இடத்தில் பேசுகிறாரோ அந்த இடத்திலே வந்து ஆம்புலன்ஸ் வந்து கொண்டிருந்தது.
ம் ம்
இதை நாங்கள் சொல்லும் போது முதல்ல வந்து ஒரு விமர்சனமாக திமுக வச்சு ஆம்புலன்ஸ் இப்படி எல்லாம் சொல்றாங்க. இப்ப நான் கேட்க வரும்போது மாசு அவர்களும் மரியாதைக்குரிய அமைச்சரும் இதே குற்றச்சாட்டை வைத்ததால் நான் அவருக்கும் சேர்த்தே கேட்கிறேன்.
ம்
விருதுநகர் கூட்டத்தில் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் பேசிக் கொண்டிருந்த போது திமுகவினுடைய வாகனம் ஒன்று உள்ளே வந்தது.
ம்
அது வந்து பிரச்சனையாகி நின்றது. அந்த வாகனத்தை ஓட்டி கொண்டு வந்த அந்த ஓட்டுநர் 14 வயது நிரம்பிய சிறுவன். காணொலி இருக்கிறது, காணொலி வெளியே வந்து விட்டது.
ம்
இது பிரச்சனையான பிறகு உடனே என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த சிறுவனுக்கு உடல்நிலை சரியில்லை என்பதை போல அவரை பக்கத்து சீட்டில் உட்கார வச்சுட்டு ஒரு பெரிய நாடகத்தை அரங்கேற்றாங்க.
ம் ம் சரி சரி. ஆம்புலன்ஸ் ம்
இருங்க முடிச்சிடறேன் ஒரு நிமிஷம். அப்ப அந்த முன்னாடி அவர்தான் ஓட்டி வந்தார் என்பதெல்லாம் வெளிவந்த பிறகு இன்றைக்கு சரி ஆம்புலன்ஸ் விஷயமே உங்களுக்கு இவ்வளவு பரிதாபப்படுகிறவர்கள் அந்த காரை பறிமுதல் செய்து அவனை எல்லாம் கைது செய்திருக்க வேண்டும் இல்லையா?
ம் ம் ம்
செய்திருக்கிறார்களா?
என்றார். இவருடைய நோக்கம் என்பது ஒரு எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் பேசுகிற போது அந்த கூட்டத்திற்குள்ளே குழப்பத்தை விளைவிப்பதற்காக அறத்திற்கு மீறிய செயலை செய்கிறார்கள்.
சரி, உங்க சந்தேகம் இருக்கு.
ஆம்புலன்ஸை பயன்படுத்துறாங்க.
சரி, உங்க சந்தேகம் இருக்கட்டும். அப்போ உண்மையிலே ஒரு பாதிக்கப்பட்ட நபர் உயிர் காக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு செகண்ட் ஒரு பொன்னான நேரம், தங்கத்துக்கு ஈடான நேரம்ங்கிறது உங்களுக்கு தெரியும்.
கரெக்ட்.
அப்போ உண்மையிலே உயிர் காக்கிறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் அந்த பக்கம் போகுதுன்னா இப்ப எல்லா ஆம்புலன்ஸையும் நீ சந்தேகப்படக்கூடிய சூழலை நீங்க உருவாக்குறீங்கல்ல?
இல்ல, இப்ப எல்லா ஆம்புலன்ஸையும் சந்தேகப்பட வேண்டிய சூழல் உருவாக்கப்பட்டது திமுகவால தான். நீங்க இந்த வேலையை செய்ய போகத்தான் ஆம்புலன்ஸ்ங்கிறது உயிர் காக்கிற வாகனம். இப்ப நீங்க சொல்வதை போல ஒவ்வொரு நிமிடமும் புனிதமானது. அதுல போய் அந்த உயிர் காக்கிற வாகனத்தை உங்களுடைய அரசியல் தேவைக்கு பயன்படுத்துகிறீர்கள் என்கிற போது அது எவ்வளவு கீழ்த்தரமான செயலா போயிடும்.
ம் வர வர
அதுதான் பிரச்சனை. அப்ப இந்த கலாச்சாரத்தை கொண்டு வந்து இவ்வளவு மோசமாக நீங்கள் வேலையை செய்த பிறகுதான் இந்த பிரச்சனையே வருது.
ம் ம்
இதில் நான் உங்களுக்கு இன்னொரு செய்தி சொல்றேன்.
ம்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துகிற கூட்டங்களிலும் சரி, அந்த எங்களுடைய பொதுச் செயலாளர் போகிற பரப்புரை பயணத்திலும் சரி, நாங்கள் ஏதோ எல்லா ஆம்புலன்ஸையும் நிறுத்தி ஏதோ இல்லை, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான முறைகள் நாங்கள் வழிவிட்டு, நான் மைக்கிலே அறிவிப்பாங்க, ஆம்புலன்ஸ் வருது வழிவிடுங்க, தொண்டர்கள் வழிவிடுவார்கள், ஆம்புலன்ஸ் பயணித்து போகும்.
சரி. ம் ம்
இது பல முறை பல முறை நடந்திருக்கிறது. நான் இப்பொழுது ஒன்றை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். தேர்தல் காலத்திலே ஆம்புலன்ஸ்குள்ளே வச்சு பணம் கொண்டு போகிற போது ஆம்புலன்ஸ் தடுத்து நிறுத்தப்பட்டுச்சு, சரிதானுங்களா?
ம்
அது ஆம்புலன்ஸுடைய புனிதத்தன்மையை கெடுத்ததா, இல்லை ஆம்புலன்ஸ் சரியான காரணத்திற்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதை நிறுவியதா?
ம்
அதே கேள்விதான் இப்பொழுதும் வைக்கப்பட வேண்டும். இங்கேயும் அதுதான் நடந்திருக்கு.
சரி, இந்த விஷயத்துக்கு வந்துருவோம். ஓகே, இப்போ சிபிஐ விசாரணை எதுக்கு நீங்க கோருறீங்க?
ஆமா,
சிபிஐ விசாரணை கோருவதற்கு என்ன முகாந்திரம் இருக்கு? உடனடியாக நடவடிக்கை எடுத்து எல்லா தரப்பு விளக்கமும் கொடுத்து ஆணையமும் அமைச்சதுக்கு அப்புறமும் அரசியலுக்காக சிபிஐ விசாரணை அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கிறீங்களா, இல்ல தாவேக்காவும் கையில் எடுக்குதா? எப்படி?
இல்லை, நாங்கள் என்ன கேட்கணும், இப்போ தவெக என்ன நிலைப்பாடு இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. நாங்கள் ஏன் எடுக்கிறோங்கிறது மட்டும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ரைட், சொல்லுங்க.
அதாவது விஜய் வந்து பேச வருகிற அந்த காட்சிகள் எல்லாம் வந்திருக்கு. முதல் நாளில் நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்கல, ரெண்டாம் நாளும் அது என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியறவை கேட்கல.
ம்
ஆனால் இப்போ காணொலிகள் வெளி வந்திருக்கு.
ம்
அவர் மீது செருப்பு வீசுகிற காட்சிகள் வந்திருக்கு.
ம் ம்
செருப்புகளை வீசுகிறார்கள் என்றால் அவர் தாமதமாக வந்தார், அவர் கட்சி நடத்த எல்லா குறைகளும் அவர் பக்கம் இருக்கட்டும்.
ம்
அதே போல காவல்துறை பாதுகாப்பு கொடுத்ததா கொடுக்கவில்லையா, இடம் மாற்றி கொடுத்தா, அந்த பிரச்சனைகளும் இருக்கட்டும்.
ம்
ஆனால் விஜய் வந்தவுடன் இந்த இடத்தில் கலவரம் செய்ய வேண்டும் என்று ஒரு கும்பல் அங்கே நின்றிருந்தது என்பது உண்மைதானே?
யார் எப்படி உண்மைங்கிறீங்க?
எப்படி செருப்பு வந்து விழும்?
ம்
எப்படி செருப்பு வந்து விழும் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அந்த காட்சி வந்துருச்சுன்னா சூழ்ச்சி செஞ்சது யாருன்னு நான் இப்பவும் சொல்லல, யாரும் பதட்டம் அடைய வேண்டியதில்லை.
ம்
ஆனால் சூழ்ச்சி நடந்தது உண்மைதான். ஏன்னா இப்ப வந்து விழுகுது, செருப்புகள் விழுகுது, அவர் மீது தாக்குதல் நடக்கிறது. அந்த தாக்குதல் நடந்த பிறகுதான் மின்சார துண்டிப்பு நடந்ததாகவும் காவல்துறை தடியடி நடத்த வேண்டிய சூழலுக்கு போனதாகவும் செய்திகள் இருக்கு.
இல்லைங்க, விஜய் 7 மணி நேரம் லேட்டா வந்து அந்த நெரிசல்ல எல்லாரும் சிக்கி இறந்ததை விட உங்களுக்கு இந்த செருப்பு வீசினது அதுல ஏதோ ஒரு சந்தேகம், அங்க திட்டமிட்டு கலவரம் நடத்த பண்ணியிருக்கிறாங்கன்னு சந்தேகப்படுறீங்களா?
தமிழ் நீங்க ஒப்பீடே தப்பானது, அதை விட இல்லை, அதுதான் மிகப்பெரிய சோகம்.
ஆ இல்ல இல்ல, உங்க மேல வைக்கிற விமர்சனம் என்னன்னா, விஜய் லேட்டா வந்தார், அவர்னாலதான் இவ்வளவு பெரிய ஒரு பெரிய துயரம் நடந்திருக்குன்னு எல்லா தரப்பு விளக்கமும் கொடுத்ததற்கு பின்பும் திமுகவை மட்டுமே குறிவைத்து குற்றவாளி கூண்டில் ஏற்றுவதற்கு அதிமுக முயற்சி இருக்கிறது அப்படிங்கிறாங்க.
அதுக்காகத்தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இல்லை, நாங்கள் அப்படி பண்ற மாதிரி இருந்தா நாங்கள் வந்து அரசை கலைச்சிட்டு போனா சொன்னோம். நாங்கள் வெளிப்படையாக கேட்கிறோம், விசாரணை சிபிஐ விசாரணை வைங்க, உண்மையான குற்றவாளிகள். நான் எதுக்காக இதை சுட்டி காட்டுறேன்னா, நீங்க முதல்ல எங்கிட்ட கேட்ட கேள்வியில என்ன தேவை இருக்குன்னு கேட்டீங்க பாருங்க, இதுதான் தேவைன்னு நான் சொல்றேன்.
ம் ம்
ஏற்கனவே ஒரு சூழ்ச்சி அங்கே இருந்திருக்கிறது என்பது வெளிப்படையாக தெரிந்துவிட்ட பிறகு இது விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும்.
ம் ம் ம்
இதுல யார் மீது குற்றச்சாட்டு என்று வருகிற போது ரெண்டு தரப்பு மேல குற்றச்சாட்டு இருக்கு.
ம்
விஜய் நேரம் கழித்து வந்தார், போதிய வசதிகள் செய்யவில்லை, குடிநீர் போன்ற ஏற்பாடுகள் செய்யவில்லை, இதெல்லாம் அவர்கள் மீது இருக்கிற குற்றச்சாட்டு. இதை நாங்கள் மறுக்கவே இல்லை.
ம் சரி.
அது என்னங்கிறது அவங்க தான் விளக்கம் கொடுக்கணும்.
ம்
அது அவங்க குற்றம் செய்திருந்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், அதுல மாற்று கருத்து இல்லை.
ம்
இனி ஒரு குற்றச்சாட்டு யார் மேலேன்னு நாங்க பாக்குறோம்.
ம்
ஒரு குற்றச்சாட்டு இது மேல, இதுலயே எல்லாரும் ஸ்டிக்கானா நிக்கிறீங்க.
ம் ம்
இனி ஒரு குற்றச்சாட்டு என்பது இதற்கு சரியான இடத்துல அனுமதி வழங்காமல் இந்த தவறுகளை செய்த காவல்துறை, அந்த இடத்துல வந்து சமூக விரோதிகள் வந்து ஒரு கூலிப்படை அங்கே வேலை செய்திருக்கிறது, அதை கணிக்க தவறிய உளவுத்துறை, இவர்கள் மீதும் குற்றச்சாட்டு வந்துவிட்ட பிறகு, ஆளுகிறவர்கள் மீது குற்றச்சாட்டு வந்துவிட்ட பிறகு விசாரிக்கிற ஏஜென்சி இன்னொரு ஏஜென்சியா இருக்கணும், ஒரு எக்ஸ்டர்னல் ஏஜென்சியா இருக்கணும்.
ம் ம்
எனவே சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்கிறோம்.
சரி, ஒரு சின்ன சந்தேகம். கடந்த காலங்களில் நீங்க உயிருக்கு நிகராக மதிக்கக்கூடிய புரட்சி தலைவி அம்மா மரணம் நிகழும் போது சிபிஐ விசாரணை வேணும், உங்களுடைய முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் உண்ணாவிரதம் இருந்தாரு, இணைப்புக்கான மிக முக்கியமான கோரிக்கை. ஏன் நீங்க சிபிஐ விசாரணை வைக்காம ஆறுமுகசாமி ஆணைய கமிஷன் வச்சீங்க?
அதாவதுங்க, ஒரு ஒரு வழக்கிலையும் ஒவ்வொரு கட்சியும் ஒரு தடவை விசாரணை கேட்பார்கள், இன்னொரு தடவை மறுப்பாங்க.
ம்
அந்த வழக்குகளை பொறுத்து அதை புரிஞ்சுக்கணும், இஷ்யூ பேஸ்டா புரிஞ்சுக்கணுமே ஒழிய நீங்க ஒரு நாள் சிபிஐ விசாரணை கேட்டீங்கன்னா பக்கத்து வீட்டுல திருட்டு போனால் சிபிஐ விசாரணை கேட்கணும்னு அவசியம் இல்லை.
நான் ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னா, ஆளுங்கட்சி எல்லாமே ரொம்ப நீங்க வைக்கிற பாதையிலே வைக்கிறேன், அப்ப தனக்கு சேஃபா ஒரு நபர் ஆணையம் அமைக்கணும், எதிர்கட்சியில இருக்கிற எல்லாரும் சிபிஐ விசாரணை கேட்பாங்க.
ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன்,
இப்ப நீங்க இருந்தாலும் அதே நிலைப்பாடு எடுத்திருக்கிறீங்க, அவங்க இருந்தாலும் அதே நிலைப்பாடு எடுத்திருக்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
இல்லை, இது ஒரு இடத்துல போய் நீதிமன்றம் சிபிஐ வேணுமா வேண்டாமாங்க சொல்லிருன்னு வச்சுக்கோங்க.
ஆ
ஆனால் நாங்கள் இந்த வழக்கில் இந்த பிரச்சனையில் சிபிஐ விசாரணை கேட்பதற்கு இதுதான் காரணம் என்பதை தெளிவுபட சொல்லுகிறோம்.
ம் ம்
குற்றச்சாட்டு விசாரிக்கிறவர்கள் விசாரிக்கிற இடத்துல இருக்கிற ஆளுங்கட்சியின் மீதே இருக்கிற போது எக்ஸ்டர்னல் ஏஜென்சி விசாரிக்கணுங்கிறதா எங்களுடைய நோக்கம்.
ஓகே,
அதனாலதான் இதுல கேட்கிறோம், நாங்க தெளிவா சொல்லிட்டோம்.
சரி.
சிபிஐ விசாரணை ஏன் வேண்டாம் என்பதை முதலமைச்சர் சொல்லணும்.
ம் சரி, ஜெகதீஸ்வரன் சொன்ன விஷயம் இன்னைக்கு நாள் பூராவும் அது ஒரு விவாதத்துக்குள்ளா இருக்கு. இப்போ என்டிஏக்குள்ள விஜயை கொண்டு வருவதற்கு எல்லாரும் முயற்சிக்கிறாங்க. அதுல திரு எடப்பாடி பழனிசாமியும் மும்முரம் காட்டுறாரு, அவருடைய ஸ்பேஸே அவர் கொஞ்சம் எடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குன்னு இன்னைக்கு அது விவாதமாகவும் போய்கிட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க, முதல்ல வந்து அது கட்டாயமாக நான் மறுத்தர்றேன் ஒரே வரியில்.
ம்
என்ன காரணம்னா, இந்த ரத்தத்தினுடைய வாடை கூட அடங்கி போகாத இந்த நேரத்தில் இப்படி ஒரு கீழ்த்தரமான அரசியலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாம் ஒரு நாளும் எடுக்காது. எங்கள் பொதுச் செயலாளர் அதுக்கானவர் அல்ல.
ம்
எனவே நண்பருக்கு அப்படியான சந்தேகம் தேவையில்லை என்று சொல்லி நான் மறுத்தர்றது சரிதானுங்களா?
ம் ம்
அந்த சந்தேகம் வந்திருக்குன்னு அவர் சொல்றதே உண்மைதான், அப்படின்லாம் கிளப்புறாங்க ஒரு சந்தேகத்தை.
ஆமா, குருமூர்த்தியை பார்த்தாங்க, பேசுறாங்க, நடக்குது, மேல இருந்து அறிக்கை வருது அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் அது உண்மை, அப்படி நல்லா வர்றாங்க, இப்படியெல்லாம் பேசுறாங்க. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியான அமைப்பல்ல, எங்கள் பொதுச் செயலாளர் அப்படியானவர் அல்ல. அதனால் நான் அதை ஒரே வரியில் மறுத்தர்றேன்.
ம்
ரெண்டாவது, நான் மரியாதைக்குரிய இந்த அரங்கத்தில் இருக்கிற 4 பேரோடும் நான் மாறுபடுற ஒரு புள்ளியை மட்டும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இப்போ மரியாதைக்குரிய ஐயா வழக்கறிஞர் தமிழ்மணி அவர்கள் அவர் சொன்ன செய்தி 100க்கு 100 ஏற்புடையது. அதை ஒன்றுமே நாங்கள் மறுக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அவர் வந்து அதுக்கு சொல்றது சரி. அந்த அனுபவம் அவர்களுக்கு இருந்திருந்தால், விஜயினுடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு அந்த அனுபவம் இருந்து மருத்துவமனைக்கு அவங்க போகிற அந்த நிலையெல்லாம் அவங்க எடுத்திருந்தாங்கன்னா நல்லா தான் இருந்திருக்கும். அதையெல்லாம் நாங்களும் மறுக்கல. நீங்க ஒரு கட்சி வந்து இன்னும் தன்னை வலிமைப்படுத்திக் கொள்ளணும்னு நினைக்கும் போது தன்னை இன்னும் முறைப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்கு. அதை அவங்க செய்யலைங்கிறது உண்மை. ஆனால் ஒரே சைடா பாக்குறோங்கிறதா என்னுடைய பிரச்சனை. விஜய் மேல குற்றம் இல்லைன்னு யாராவது வாதிட்டா தானே பிழை. விஜயினுடைய கட்சி மேல பிழை இல்லைன்னு யாரும் இப்ப சொல்லல. இந்த பிழை, இந்த மரணங்களுக்கு காரணமாக இருந்தது யாரெல்லாம் காரணம் என்றாவது நம்ம பார்க்கணும்ல. அதைத்தான் நாங்க மறுபடியும் மறுபடியும் வைக்கிறோம். இப்ப அதுல சொல்ல வரும்போது மரியாதைக்குரிய திமுக நண்பர் ஒன்றை குறிப்பிட்டு சொன்னார். அன்றைக்கு நீங்கள் சிபிஐ விசாரணை வேண்டாம் என்றீர்கள், தனிநபர் ஆணையம் போட்டீர்கள், நாங்கள் அன்றைக்கு கேட்டோம் என்று சொன்னார் இல்லையா? அந்த தனிநபர் ஆணையம் நாங்கள் போட்ட அதே மரியாதைக்குரிய நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தான் இப்ப இவங்களும் போட்டிருக்காங்க. அவர்களுடைய அறிக்கை வந்தது. அந்த அறிக்கை வந்த பிறகு வருகிற போது ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர். ஒருவேளை இவர்கள் சிபிஐ விசாரணை கேட்டது உண்மையாக இருந்திருந்தால், நேர்மையாக இவர்கள் அதைத்தான் விரும்பியிருந்தால், அருணா ஜெகதீசன் அவர்கள் தவறாக அறிக்கை கொடுத்து விட்டார் என்று கருதி இருந்தால், இவர்கள் தான் ஆட்சியில் இருந்தார்கள். இவர்கள் மறுபடியும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கலாம். இன்றைக்கு வரைக்கும் 4 ஆண்டுகள் அவரை செய்யவில்லை. அது மட்டுமல்ல, அருணா ஜெகதீசன் அவர்களினுடைய அறிக்கையிலே சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ரெக்கமெண்டேஷன் யார் பேர்ல இருந்துச்சோ அந்த அதிகாரிக்கு ப்ரமோஷன் கொடுத்த அரசாங்கம் ஸ்டாலின் அவர்களினுடைய அரசாங்கம். அதனால் இப்ப நாங்க என்ன சந்தேகப்படுறோம்னா, இதே அருணா ஜெகதீசன் அவர்கள் மீண்டும் அறிக்கை கொடுப்பார். அந்த அறிக்கையில இருந்து இப்ப குற்றச்சாட்டு 2 பக்கம் இருக்குதுங்க. அந்த குறைவா இருக்குதுன்னு நீங்க நினைச்சாலும் சரி, இந்த அரங்கத்துக்குள்ள நான் ஒருத்தன் தான் அதை ஒரு சைடு குற்றச்சாட்டையே வைக்கிறேன், அதனால அது குறைவா தான் தெரியும், மைனாரிட்டியா தெரியும். ஆனாலும் 2 பக்க குற்றச்சாட்டு இருக்கிற போது விஜய் தரப்பின் மீது தவறு இருக்கிறது என்று அருணா ஜெகதீசன் அவர்கள் அறிக்கை கொடுத்து விட்டால் நடவடிக்கை எடுப்பதற்கு அரசு இருக்கிறது. அரசு சார்ந்து தவறு நடந்து விட்டது என்று அவர் அறிக்கை கொடுத்து விட்டால் நடவடிக்கை எடுப்பது யார்? இப்ப நீங்க தோழர் ஜெகதீசன் அவர்கள் கேட்டபோது கூட அந்த செய்தி சொன்னாரு, எதற்காக வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து அந்த அளவுக்கு அவருக்கு முட்டு கொடுக்கிறார்.
ரைட். ம் ம்
முட்டெல்லாம் கொடுக்கல, நாங்க வெறும் அவர் அந்த சொல்ல பயன்படுத்தல, ஆனால் நான் அவர் அந்த சொல்ல நானா பயன்படுத்தினேன்.
ம் ம் பயன்படுத்தலை. Right right. சரி
அப்ப அந்த அப்படி கேட்கிறார். அது நாங்க அப்படி செய்யல, வலிந்து போய் அவரை ஆதரிக்கணுங்கிற உண்மையில் எங்களுக்கு நோக்கம் இல்லை.
சரிங்க. சரி.
எங்களுடைய பிரச்சனை என்னன்னா, விஜய் அவர்கள் இன்றைக்கு தவறு செய்திருக்கிறார் என்பதை விசாரிப்பதற்கு ஒரு அமைப்பு இருக்கிறது, மாநில அரசாங்கம் இருக்கிறது.
ம் ம்
ஆனால் மாநில அரசாங்கத்தினுடைய பிழையை விசாரிப்பதற்கு அதற்கான அதிகாரம் உண்ட ஒரு அமைப்பு இல்லை.
ம்
அந்த அமைப்பு ஒரு எக்ஸ்டர்னல் ஏஜென்சி வரணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன சந்தேகம். முதலமைச்சர் இன்னைக்கு வீடியோ விட்டுருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, ஒருவேளை அவர் அரசியலுக்காக பயன்படுத்தணும்னு நினைச்சிருந்தா இன்னைக்கு தவெகவினுடைய முதன்மை எதிரி திமுகன்னு அவங்க கட்டமைக்கிறாங்க.
இதை திரு ஸ்டாலினோ இல்ல திமுகவோ நேரடியாவே சொல்லியிருக்கலாம்ல, இது முழுக்க முழுக்க அவங்க தான் குற்றம், அவங்க தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க, அவங்களால தான் இவ்வளோ பெரிய ஒரு கொடுந்துயரம் நடந்திருக்குன்னு. ஆனா அவர் வீடியோல என்ன சொல்றாரு, நம்ம மானுடத்தை மதிப்போம், யார் மேலே அரசியல் செய்ய வேணாம், எந்த ஒரு தலைவரும் தன்னுடைய கட்சி தொண்டர்களும் மக்களும் இறப்பதை விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு தவெகவை தாக்குவதற்கான ஒரு ஸ்பேஸ் கிடைச்சாலும் அது இல்லாம எல்லாரும் ஒருங்கிணைந்து தமிழ்நாட்டினுடைய தனித்துவத்தை நிலைநிறுத்துவோம்னு பேசுறாரு. அப்ப ஏன் உங்களுக்கு இதுல ஒரு சந்தேகம் வருது?
இல்லை, அவரை விமர்சிப்பதற்கு காரணம் என்ன, அவர் குறிப்பிடுகிற போதே அந்த அறிக்கையிலேயே என்ன சொல்றாருன்னா, சமூக வலைதளங்கள்ல அவதூறுகளை கிளப்பி விட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்றார்.
அவரையே நீங்க வந்து விமர்சிக்கிறீங்க?
இப்ப ஒரு முதலமைச்சராக இருக்கிறவர், முழுமையான அதிகாரத்தை கையிலே வைத்திருக்கிறவர், என்ன அவதூறு என்பதை சொல்ல வேண்டும்.
25 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்களே இன்னைக்கு மாலை.
ஆமாங்க, இப்ப இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, சமூக வலைதளத்துல அவதூறு பரப்புறாங்கன்னு சொல்றீங்கல்ல, அது அவதூறு தான் என்பது எப்ப முடிவாகும்? முதலமைச்சர் முடிவு என்ன முடிவாயிருமா? முடிவாயிருமா? அப்ப கருத்து சொல்லுகிற போது அந்த கருத்துரிமைக்கு எதிராக நீங்கள் இருந்துவிட்டு அதை ஏதோ ஒரு பெருமையாக முதலமைச்சர் பேசுகிறார் என்பது ஒன்று. ரெண்டாவது, இதே இன்றைக்கு மானுடத்தை போற்ற வேண்டும் என்று சொல்லுகிற முதலமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் 2 நாள் செய்தியாளர்கள் கேள்வி நேரடியாக கேட்டபோது கூட இப்பொழுது அரசை குறை சொல்லுகிற நேரமில்லை என்று சொல்லி பெருந்தன்மையோடு நான் கடந்து போன எதிர்க்கட்சி தலைவர் குறித்து அவ்வளவு அரசியல் பண்ணி அறிக்கை விட்ட போது அந்த அறிக்கை குறித்து வாய் திறக்காமல் இருந்தது ஏன் என்றால், இவர்கள் 2 வகையிலும் அரசியல் செய்கிறார்கள்.
ஓ ம் ம்
எனவே இந்த அரசின் மீது இருக்கிற குற்றச்சாட்டும் விசாரிக்கப்பட வேண்டும். ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சார், சாரி, இந்த சிபிஐ வேணும்னு கேட்கிறோம்.
ம் சுருக்கமா.
இன்னொன்னு, சிபிஐக்கு போனா மட்டும் நீதி வந்துருமா?
ம்
சிபிஐ அதுல கொடுத்துச்சான்னு ஒரு வாதம் தொடர்ச்சியா வைக்கிறாங்க. இது ஏற்புடைய வாதம் அல்ல. நீங்க வேங்கைவயல் பிரச்சனையை சிபிசிஐடி கொடுத்தோம், 2 வருஷம் ஆச்சு குற்றப்பத்திரிகை போடுறதுக்கு, அதனால சிபிசிஐடி கலைச்சிட முடியுமா? ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை கொண்டது. சில சமயங்கள் சரியாக பண்ணா, தப்பா பண்ணா சுட்டி காட்டுங்க, அதை விட்டுட்டு கொடுக்கவே கூடாதுங்கிறது என்ன நியாயம்?
சரி சரி
சிபிஐ விசாரணை வருவதன் மூலமாக விஜய் தப்பித்து விடுவார் என்று சொல்லப்படுவது ஒரு நம்பிக்கை தான், அது உண்மை இல்லை.
ம் ம் சரி ம் ம்
அதே மாதிரி வதந்திகளில் ஒன்றுதான் உண்மையாக போகிறது. எல்லா வதந்தியும் வதந்தியாகவே இருந்துராது.
சரி
ஏதாவது நீங்கள் வதந்தி என்று குறிப்பிடுகிற ஒன்று உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்.
ம் ம் ம்
அதற்கு ஒரு எக்ஸ்டர்னல் ஏஜென்சி வேண்டும்ங்கிறதா எங்களுடைய கோரிக்கை. அதனால தான் எங்கள் பொதுச் செயலாளர் அதில் அந்த அறிக்கைக்கு இன்வால்வ் ஆகி ஒரு பதில் சொல்றார்.
ரைட் ரைட் சரி.